நாள் ஒன்று, இருள் மற்றும் ஒளி. ஆதியிலே உலகம் முழுவதும் ஒரே இருளாக இருந்தது. அங்கே எதுவுமே இல்லை. இயேசு மகிழ்ச்சியாக தோன்றி, வெளிச்சம் உண்டாகட்டும் என்றார். உடனே பிரகாசமான வெளிச்சம் வந்தது. ஆண்டவர் அந்த வெளிச்சத்திற்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார்.
நாள் இரண்டு, வானமும் நீரும். ஆண்டவர் மேலே இருந்த நீருக்கும் கீழே இருந்த நீருக்கும் நடுவில் ஒரு பெரிய வானவெளியை, ஆகாயத்தை உருவாக்கினார். இயேசு மேலே சுட்டிக்காட்டி, இனி இதுதான் ஆகாயம் என்றார்.
நாள் மூன்று, நிலமும் தாவரங்களும். ஆண்டவர் கீழே இருந்த தண்ணீரை ஓரிடத்தில் கூட்டி நிலத்தை உருவாக்கினார். நாம் நிற்கிறோமே அந்த பூமி. பிறகு அந்த நிலத்தின் மேல் விதவிதமான புற்கள், செடிகள், பழங்கள் நிறைந்த மரங்கள் என எல்லாவற்றையும் உண்டாக்கினார்.
நாள் நான்கு, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள். வானத்தை பார்த்தால் அழகாக இருக்க வேண்டுமல்லவா? அதனால் பகலை ஆள பெரிய சூரியனையும் இரவை ஆள சிறிய சந்திரனையும் எண்ணற்ற நட்சத்திரங்களையும் உருவாக்கினார். இயேசு வானத்தை பார்த்து கையை அசைக்கிறார். ஒளி பாய்ச்சுகிறது. ஒவ்வொன்றும் அதனதன் வேலையைச் செய்யட்டும் என்றார்.
நாள் ஐந்து, பறவைகளும் மீன்களும். கடல்களில் நீந்தும் விதவிதமான மீன்களையும் வானத்தில் பறக்கும் அழகான பறவைகளையும் உண்டாக்கினார். அவை கடலில் நிரம்பவும் வானத்தில் பறக்கவும் ஆசீர்வதித்தார்.
நாள் ஆறு, விலங்குகளும் மனிதர்களும். நிலத்தில் ஊறும் பிராணிகள், ஓடும் மிருகங்கள், ஆடு, மாடு, சிங்கம், யானை என எல்லா விலங்குகளையும் உண்டாக்கினார். கடைசியாக ஆண்டவர் ஒரு முக்கியமான காரியத்தை செய்தார். தன்னுடைய சாயலிலே ஆதாம் என்ற முதல் மனிதனை உருவாக்கினார். அவனுக்கு துணையாக ஏவாளையும் உண்டாக்கினார். நீங்கள் இந்த உலகத்தை கவனித்துக் கொள்ளுங்கள், ஆசீர்வதிக்கப்பட்டிருங்கள் என்றார்.
நாள் ஏழு, ஓய்வும் முடிவுரையும். இவ்வளவு அற்புதமான படைப்புகளையும் உண்டாக்கின பிறகு ஏழாம் நாள் ஆண்டவர் தன் வேலைகளை நிறுத்தி அந்த நாளை ஓய்வெடுக்கும் நாளாக ஆசீர்வதித்தார். இயேசு படைத்த அனைத்தும் மிகவும் நல்லது, எவ்வளவு அழகான உலகத்தில் நாம் வாழ்கிறோம் என்று அவர்கள் சந்தோஷமாய் காணப்பட்டார்கள்.